முருகப்பெருமானிடம் வேண்டியது நிறைவேற வேண்டும் என்றால் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது வழக்கம். ஆனால் நாற்பத்தி எட்டு நாள் முடியாதவர்கள் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்தாலும் அதே பலனை பெறலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த இருபத்தி ஒரு நாள் விரதத்திற்கு பின்னால் ஒரு சிறப்பு கதை உண்டு. கேதார கௌரி நோன்பின் போது அம்பாள் சிவபெருமானிடம் வரம் பெற இருபத்தி ஒரு நாள் நோன்பு இருந்து பலன் பெற்றார். அதனால் இருபத்தி ஒரு என்ற எண் ஆன்மீக ரீதியில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எண் கணிதத்திலும் இருபத்தி ஒன்று என்ற எண் தனித்துவம் கொண்டது. இரண்டு சந்திரன், ஒரு சூரியன் இவை சேர்ந்து மூன்றாகும். மூன்று என்பது குரு பகவானின் எண். குருவின் அருள் கிடைத்தால் வாழ்க்கையில் எந்த முயற்சியும் வெற்றி பெறும். அதனால்தான் திருமணம், குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு, மனநிறைவு போன்றவை வேண்டுமென்றால் முருகனிடம் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்து வழிபடலாம். இந்த விரதத்தை எந்த நாளிலும் தொடங்கலாம். ஆனால் சஷ்டி, விசாகம், பூசம், கார்த்திகை நட்சத்திர நாட்களில் தொடங்கினால் சிறப்பு. விரதத்தின் போது முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்யலாம். அரளி மலர், மஞ்சள் நிற மலர்களால் பூஜை செய்வது நல்லது. விரத காலத்தில் காலை மாலை குளித்து நெய் தீபம் ஏற்றி வேல்மாறல் பாராயணம் செய்ய வேண்டும். நாள் என் செய்யும் என்று தொடங்கும் அருணகிரிநாதரின் பாடலை சொல்லியும் முருகனை துதிக்கலாம். பால் தேன் சேர்த்து நைவேத்தியம் செய்து அர்ப்பணிக்கலாம். இருபத்தி ஒரு நாள் விரதத்தின் இறுதி நாளில் சர்க்கரை பொங்கல் வைத்து பூஜை செய்தால் விரதம் நிறைவுறும். நம்பிக்கையோடு பக்தியோடு முருகனை வழிபட்டால் திருமணம், குழந்தை பேறு, வேலை, ஆரோக்கியம் என நீங்கள் வேண்டியது அனைத்தையும் முருகப்பெருமான் நிச்சயமாக அருள் புரிவார்.